நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மும்மதத்தினர் ஒன்றாக இணைந்து பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் கொண்டாடினர். தமிழகம் முழுவதும் வரும் ஜனவரி பதினான்காம் தேதி பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து குன்னூரில் பல்வேறு பகுதிகளில் ஜாதி மதம் வேறுபாடில்லாமல் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குன்னூரில் திமுக நகர செயலாளர் ராமசாமி ஏற்பாட்டில் சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் தலைமை வகித்தார். இதில் மத ஒற்றுமையை ஏற்படுத்தும் விதமாக நடந்த இந்த விழாவில் மத வேறுபாடின்றி இந்து, கிறிஸ்தவர், முஸ்லிம் ஆகியோர் கலந்து கொண்டு தங்களின் முறைப்படி பிரார்த்தனை செய்தனர். பிறகு அனைவரும் ஒன்றாக இணைந்து பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் கொண்டாடினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பல்வேறு வகையான வண்ண கோலங்களிட்டு பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து தமிழகத்தின் வீர விளையாட்டுகளை பறைசாற்றும் விதமாக மாணவ மாணவிகளின் சிலம்பாட்டம், புலியாட்டம், வாள்வீச்சு, களரி உள்ளிட்ட பல்வேறு சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் திமுக நிர்வாகிகள், மகளிர் அணி, இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். வீர விளையாட்டுகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.